Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, முக்கியமான சில தகவல்கள், சந்தோஷமான தகவல்களை தான் பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான தகவல் இன்னைக்கு பார்க்க போறோம்னா, அந்த 60+ 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஒரு சந்தோஷமான தகவலும், அதே மாதிரி டிராஃபிக் சம்பந்தமான சில அப்டேட்டுகளும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த விசிட் விசா, டொமஸ்டிக் விசா, அதாவது ஹாதி விசாவை பத்தின ஒரு சின்ன தகவல்களை தான் பார்க்க போறோம். அதுல முதலாவது பாத்தீங்கன்னா, நாளைக்கு வந்து டிசம்பர் 1ஆம் தேதி வளைகுடா நாடுகளுக்கான ஒரு மிகப்பெரிய மாநாடு நடக்க போகுது. இந்த 6 நாடுகளுக்கு உண்டான அந்த அரசர்கள், அதுக்குண்டான முக்கியமான அவங்கெல்லாம் வரக்கூடிய ஒரு வளைகுடா நாடுகளுக்குண்டான மாநாடு கல்ஃப் சம்மிட், 45வது கல்ஃப் சம்மிட் நடக்க இருக்கிறதுனால அதற்காக வேண்டி பாத்தீங்கன்னா சில முக்கியமான ரோடுகள்லாம் நீங்க பார்த்திருக்க முடியும். அந்த 6ஆம் நம்பர் ரோடு, 40ஆம் நம்பர் ரோடெல்லாம் அதை சுத்தி வந்து ரொம்ப ஒரு சரியான முறையில இப்படிதான் இருக்கணும் ரோடு அப்படின்ற மாதிரியான முறையில அமைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு புறமும் பச்சை பசேன்னு ரோடெல்லாம் ரொம்ப நீட்டா பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த 40ஆம் நம்பர் ரோடு, அதே மாதிரி 50ஆம் நம்பர் ரோடு, 6th ring road, ஆறாம் நம்பர் ரோடு, ஏர்போர்ட்லேருந்து 6ஆம் நம்பர்ல வந்து 40ஆம் நம்பர் பயான் பேலஸ் வருவதற்குண்டான அந்த வழிகள், இந்த 40, 50, 6ஆம் நம்பர் இந்த ரோடுகள்லாம் கடைசி ஃபர்ஸ்ட் ரிங்லேருந்து இந்த 6 வரைக்கும் இந்த மாதிரியான இந்த 50, 40 ஃபுல்லா லாக் ஆக போகுது. நாளைக்கு 10:30 மணிக்கு காலையில லாக் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாளைக்கு கல்ஃப் சம்மிட் முடிஞ்சு அவங்க போற வரைக்கும், அது எப்ப அப்படின்றது சொல்ல முடியல, சொல்லல. 10:30 மணிக்கு லாக் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏர்போர்ட்டுக்கு போறவங்க வர்றவங்களை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்டுக்கு வந்து கசாலி ரோடு 60ஆம் நம்பர் ரோடு இருக்கு பாத்தீங்களா, அந்த வழியா போறதுக்கு வருவதற்கு உண்டான மாற்று வழிகளையும் அமைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால அதை நம்ம பயன்படுத்திக்க முடியும். மற்றபடி இதனால ரொம்ப ரஷ் ஆகும் அப்படின்னு நினைக்க தேவையில்லை. அதனாலதான் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நாளைக்கு அரசு விடுமுறையா அறிவிச்சிருக்காங்க. அரசு சம்பந்தமான எல்லா துறைகளும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு. தனியார் துறைகளும் சில கம்பெனிகள் விடுமுறை அளிச்சிருக்காங்க. மற்றபடி யாருக்கும் இது கிடையாது. அதனால இந்த வழிகளில் உங்களுக்கு ஏதாவது வேலைகள் இருந்துச்சு அப்படின்னா ஓட்டுநராக இருக்கக்கூடியவங்க அதை மாற்றி அமைச்சுக்கிறீங்க. 10:30 மணிக்கு தானே சொன்னாங்க, அதுக்கு இடையில அடைக்க மாட்டாங்க அப்படின்னு இல்லாம அதுக்கு இடையில மேபி எதுவும் எமர்ஜென்சி சம்திங் அப்படின்னா கூட அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த ரோடுகளை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷமான தகவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கே நம்ம சொல்லியிருந்தோம், அது கண்டிப்பா அது சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அது சம்பந்தமா பேசியிருந்தாங்க பார்லிமெண்ட்ல. என்ன அப்படின்னா, 60 வயசுக்கு மேற்பட்டவங்களை வந்து கண்ணியப்படுத்தப்படணும், அவங்கள வந்து மனிதாபிமான அடிப்படையில இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்ல அவங்கள வந்து தள்ளக்கூடாது, இதனால நிறைய பேர் நாட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற அடிப்படையில அந்த ஒரு சட்டம், அந்த ஒரு ஆர்டிகிளே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது முன்னாடி 250 தினாரு கட்டி டிரான்ஸ்ஃபர், அதாவது ரினியூவல் பண்றதா இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபர் பண்றதா இருக்கட்டும், அதுக்கு போக இன்சூரன்ஸ் கட்டுறது கிட்டத்தட்ட 900 தினார்கள் வந்து வருஷத்துக்கு அவங்க செலவழிக்க வேண்டி இருந்தது. அதாவது டிகிரி இல்லாத 60 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் அவங்களுக்கு அந்த இது இனிமே அந்த ஃபீஸ் எதுவுமே கிடையாது. நீங்க ரினியூவல் பண்றதா இருந்தாலும் சரி, வேற ஒரு கஃபீல்ட்ட மாறுறதா இருந்தாலும் சரி, 60 வயசுக்கு மேற்பட்டவங்க உங்கள்ட்ட டிகிரி இல்லை அப்படின்னா நார்மலா முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே ஒரு முறை தான் இப்போ இந்த அதிகமான காசுகளை செலவழிக்கக்கூடிய அந்த ஒரு இது வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு சந்தோஷமான தகவல், ரொம்பவே ஒரு நல்ல ஒரு இது அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா விசிட் விசா. விசிட் விசா ஒரு மாத காலத்திற்கு கொடுத்திருந்தாங்க பாத்தீங்களா. 400 தினார் சம்பளம் இருந்தா ஒரு மாசத்துக்கு வந்து நீங்க விசிட் விசால உங்களுடைய அம்மா அப்பா உங்களை எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மனைவி மக்களை ஒரு மாசம் விசிட் விசாவில. அதை வந்து பாத்தீங்கன்னா 3 மாத காலமா அலோவ் பண்ணியிருக்காங்க. 3 மாசம் அவங்க இங்க இருக்க முடியும். ஆனா அந்த 3 மாசம் முடிஞ்சு கரெக்டா அந்த டேட்ல அவங்க நாட்டை விட்டு வெளியாகணும். இல்ல அப்படின்னா சட்டத்திற்கு உட்பட்டு தண்டிக்கப்படுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹாதிம் விசாவை பொறுத்த வரைக்கும் 4 மாசம் தான் வெளியில லீவ்ல இருக்க முடியும். 6 மாத காலம் இருந்துட்டு வெளியில லீவுக்கு போயிட்டு வெக்கேஷன் போயிட்டு 6 மாத காலம் குவைத்தை விட்டு வெளியில இருந்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரே சமமா இருந்தது. ஹாதிம் விசா மட்டும் 4 மாத காலம்தான் நீங்க வெக்கேஷன்ல போய் இருக்க முடியும். 4 மாதத்துக்கு அதிகமா இருக்கணும் அப்படின்னா இருக்கலாம், அனுமதி இருக்கு. அது எப்ப அப்படின்னா உங்க கஃபீல அதுக்குண்டான பர்மிஷன் வந்து சஹல் அப்ளிகேஷன் மூலமா அந்த MOI டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவங்க அதுக்குண்டான ஒரு ப்ரொசீஜர் ஒரு இது இருக்கு, அதை பண்ணுனாங்க அப்படின்னா நீங்க 6 மாசம் வரைக்கும் இருக்க முடியும். மற்றபடி ஹாதிமிசா அல்லாத நபர்கள் ஷூனா இருக்கட்டும், பாக்கி எல்லா கேட்டகரியும் 6 மாத காலம் குவைத்தை விட்டு வெளியில இருந்துட்டு தாராளமா உள்ளே வரலாம். அடுத்து அதே மாதிரி ஹாதிமிசால இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில ஓடிட்டாங்க கொண்டுட்டாங்க அப்படின்னாக்க அந்த கஃபீல் வந்து 2 வாரத்திற்குள்ளாக அது சம்பந்தமான துறைகள்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல போயிட்டு அது சம்பந்தமான துறையில கம்ப்ளைண்ட் பண்ணணும். சஹில் அப்ளிகேஷன் மூலமாகவும் அந்த இது கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பர்மிஷன் இருக்கு. அதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அது அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அது கொடுக்கல அப்படின்னா அதுக்குண்டான ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் தான் ரொம்ப முக்கியமான தகவல். அதனால இந்த தகவல் சம்பந்தமான உங்க கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.